ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த் டிப்ஸோடு நான் வந்திருக்கேங்க. இது நிறைய பேர் பார்த்திங்கன்னா உடல் எடை வந்து நிறையா இருக்குது, நம்மளால் குறைக்க முடியல அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுறவங்களுக்காக இந்த ஒரு சின்ன குறிப்புங்க. இதை டயட்டை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நல்லாவே உடல் எடை குறைஞ்சு ஸ்லிம்மாக அழகாக அண்டு வந்து க்ளோவான ஸ்கின்னுமே வரும். ஏன்னா உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லாவே ஆரோக்கியமாக அண்டு ஹெல்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து உடல் எடை குறைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்டு டயட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய டயட் இருந்துமே யூஸ் இல்லை, எனக்கு உடல் எடை குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக தான் இது. இங்கே வந்து கவுனி அரிசி இருக்குது இல்லைங்களா, அது வந்து எப்பொழுதுமே கவுனி அரிசி சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவு, ரொம்பலாம் எடுக்க வேணாம், கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதோட சிகப்பரிசி கொஞ்சம், இது ரெண்டையும் நல்லா உடச்சிருங்க. நல்லா மிக்சியில் கூட இதை வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிடலாம். இதை அரைச்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மிதமான உப்பு போட்டு வேக வச்சுருங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஆறணுன்னு எடுத்து வச்சுட்டு தேங்காய் வந்து பால் நல்லா எடுத்துக்கணுங்க. அண்ட் ஒரு கால் மூடி போதும், ரொம்பவும் தேங்காய் பால் வந்து நிறையாவும் சேர்க்கக்கூடாது. உடல் எடை இளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டயட்டு ஒரு ரெண்டு நேரம் எடுத்துக்கிட்டாலே போதும், நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. சூப்பராக உடல் எடை குறையுது. அதே மாதிரி நம்ம சத்துக்கள் தேவையான அளவு சத்து அந்த ஸ்ட்ரென்த்தும் இந்த அரிசியில் இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து நிறைய இருக்குது இந்த அரிசியில். இதை வந்து நல்லா தேங்காய் பாலை வந்து ஆறுனதுக்கப்புறம் அந்த கஞ்சியில் தேங்காய் பாலை விட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டயட்டு வந்து ஃபாலோ பண்ணும்போது ரெண்டு நேரம், அந்த காலையிலையும் இரவும் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை மதியானமும் காலையில் மட்டும் இந்த மாதிரி கஞ்சி மாதிரி யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது ரெண்டு நேரம் ரெகுலராக நீங்கள் எடுக்க எடுக்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேங்காய் பால் சேரும்போது ஹெல்த்துக்கும் ரொம்ப ஆரோக்கியம், அதே சமயம் ஃபேஸ்க்கு அது நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகும், நல்ல சைனிங்காகவும் அண்டு க்ளோவாகவும் இருக்கும். அந்த ஃபேஸும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் வந்து டயட் இருக்கும்போதே நல்ல உடல் எடை குறையுது. நானுமே அதுதான் ஃபா ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லாவே உடல் எடை குறைச்சிட்ருக்கு. நம்ம கண் கூட நம்மளே பார்க்கலாம். இந்த ஒரு டயட்டை வந்து ரெண்டு நேரம் நம்ம ஃபாலோ பண்ணும்போதே சூப்பராக உடல் எடை குறையுது. அண்டு எதனால் அப்படின்னா வந்து அரிசி உணவு ஒயிட் ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் ஒரு கப்பு எடுத்தாலுமே அதில் நிறைய கார்போஹைட்ரேட் இருக்கு இல்லையா. இந்த அரிசி இவ்வளோண்டு எடுத்தாலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டம்ளர் கிளாஸ் வர அளவுக்கு கஞ்சி வந்துடும். அதனால நல்லாவே உங்களுக்கு வந்து கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாகிடும். அண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு உடல் எடை ஒரு டென் டேஸ்லேயே உங்களுக்கு நல்லா குறையிறது நீங்களே பார்க்கலாம். அண்டு இதோட நம்ம ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு வாக்கிங் ஜாக்கிங் உடற்பயிற்சி கொஞ்சம் செஞ்சுட்டு இந்த கஞ்சியை வந்து டென் டேஸ் எடுத்தாலே சூப்பராக உடல் எடை குறையுங்க. ரொம்ப பேர் ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டும் இருக்காங்க, உடல் எடை குறையணும் எப்படி குறைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம மட்டும் இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து பயன்பெறக்கூடாது, எல்லா மக்களுக்கும் தெரியணும். சின்ன ஒரு விஷயந்தான் சில பேருக்கு தெரியாமல் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இது தெரியும் போது டயட் ஃபாலோ பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக உடல் எடை குறையுதுங்க.
ரொம்ப பெனிஃபிட் இதில் இருக்குது. அண்ட் வந்து ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட channel Trichy Ammu seven eight இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.